لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரம்மிய ரமலான். ரமலான் என்பது அல்லாஹ்வுடைய அருளும் ரஹ்மத்தும் பரக்காத்துகளும் அந்த ரமலான் மாதத்திலே இறங்குவதால் அந்த மாதமே நமக்கு ஒரு ரம்மியமான மாதம், அல்லாஹ்வுடைய அருளுக்குரிய மாதம் என்பதனால். அதனால நம்முடைய தலைப்புக்கு ரம்மிய ரமலான் பேர் வச்சிருக்கிறோம். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வரவேற்றாங்கன்னு பார்த்தோம். சஹாபாக்கள், அதே மாதிரி நம்முடைய சலஃபு சாலிஹீன்கள், நம்முடைய முன்னோர்கள். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே சஹாபாக்கள், முன் சென்ற நல்லோர்கள், இவர்கள்லாம் நமக்கு எப்படி வாழ்ந்து காட்டினாங்கன்னு வாழ்ந்து அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் மூமினுக்கு அழகு. அந்த அடிப்படை சஹாபாக்கள் இந்த ரமலானை எப்படி வரவேற்றார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரமலான் வரும் பொழுது அடிக்கடி சொல்லுவாங்களா, மர்ஹபம் யா முத்தஹீரனா மினல் துனூப், எங்களை எங்களுடைய பாவங்களிலிருந்தெல்லாம் எங்களை சுத்தமாக்கக்கூடிய ரஹ்மத்தே நீ வருக அப்படிங்குவாங்களா ரமலானை பார்த்து. அப்ப அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, ரமலான் என்பது நம்முடைய பாவங்களை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்து, அந்த அருமருந்து தான் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஏன்னா சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனை எப்படி படைத்தானோ, தாயுடைய வயிற்றில் எப்படி படைத்தானோ அப்படியே திரும்ப வரும்னு எதிர்பார்க்கிறான் அல்லாஹ். இவனை படைக்கும் போது எந்த பாவமும் இல்லாமல், எந்த உள்ளத்துல கபடமும் இல்லாமல், எப்படி மாசு மறுவற்ற பச்சிளம் குழந்தையாக, மாசும் பச்சான்னு சொல்லுவாங்க உருதுல, மாசும் பச்சாவாக, பச்சிளம் குழந்தையாக, மாசு மறுவற்ற மனிதனாக இந்த மனிதன் உலகத்தில் இருந்தானோ, அதே மாதிரி இவன் என்னை வந்து சந்திக்கும் பொழுதும் அதே மாதிரிதான் சந்திக்கணும், மாசு மறுவற்றவனா என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புறான். அதனாலதான் இந்த மனிதன் என்ன பாவங்கள் செய்தாலும் என்ன தவறுகள் செய்தாலும் அவன் செய்யக்கூடிய தவறுகளை இந்த உலகத்திலேயே தொலைத்து விட்டு வரணும். அவன் இந்த உலகத்திலேயே முடிச்சிடணும். அதை என்னை வந்து பார்க்கும் பொழுது மாசு மறுவற்றவனாக வந்து சந்திக்கணும் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புறான். இந்த அல்லாஹ்வுடைய இந்த நோக்கத்திற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக ஏராளமான ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்தான். ஏராளமான ஏற்பாடுகள். அந்த ஒவ்வொரு ஏற்பாடும் இன்ஷா அல்லாஹ் என்னென்ன ஏற்பாடுகள் அல்லாஹ் செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல பார்ப்போம்.